கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையிலே ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் அடியேன் வாழ்த்துகிறேன். என் தகப்பன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உற்சாகமா இருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து இந்த அதிகால ஆராதனையில இயேசு கிறிஸ்து எங் எந்தெந்த பட்டணங்களில், கிராமங்களிலே, ஊர்களிலே தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலிருந்து எருசலேமில் கர்த்தர் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து பார்க்கிறோம். எருசலேமில் இருக்கிற பெதஸ்தா எண்ணப்பட்ட குளத்தண்டையில முப்பத்தெட்டு வருஷமா வியாதியாக இருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் அவனை சுகமாக்குறார். அந்த வியாதி அவனுக்கு எதனால் வந்தது என்பதை நம்ம பார்த்தோம். அவன் வியாதி நிமித்தம் தான் வந்தது. சுகமாக்கப்பட்டவனை தேவாலயத்தில் கண்ட பிற்பாடு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அதிக கேடொன்றும் வராதபடி இனி என்ன பண்ணாத, பாவம் செய்யாத என்று கர்த்தர் சொல்றார். சரி, கவனிக்கலாம். யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து எட் பத்து இருபது வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு விபச்சார ஸ்திரீ இயேசுவினிடத்துல கொண்டு வராங்க. இதுவும் இந்த ஊழியமும் எந்த கர்த்தருடைய ஊழியமும் எங்க நடக்குதுன்னா, எருசலேமின் தேவாலயத்தில் இருக்கும்போது தான் நடக்குது. இதை குறித்து தான் நம்ம ஒவ்வொன்றாய் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, வேதாகமத்தில் கர்த்தர் மூன்று இடங்களிலே அவருடைய விரல்களினால் எழுதப்பட்டு இருக்கிறது என்பதை நம்ம வேதத்தில் பார்க்க முடியும். முதலாவது காரியம், யாத்ராகமம் முப்பத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, யாத்ராகமம் முதலாம் அதிகாரம் முப்பத்தோராம் அதிகாரம் பதினா பதினெட்டாம் வசனமும் உபாகமம் ஒன்பது பத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, கொஞ்சம் வாசிக்கலாமா? முப்பத்தொன்னு பதினெட்டு, முப்பத்தொன்னு பதினெட்டு, முப்பத்தொன்னு பதினெட்டு யாத்ராகமம்.
சீனாமை சீனாய் மலையில் அவர் மோ- மோசேயோட பேசி முடித்த பின் தேவனுடைய விரலினால்
சீனாய் மலையில் தேவனுடைய விரலினால்,
எழுதப்பட்ட கற்பலகையாகிய.
சரி போதும், கவனிக்கலாம். யாத்ராகமம் முப்பத்தொன்னு பதினெட்டுல தேவன் தமது கையினால எதை எழுதுகிறான்னா, மனுஷன் சரியாய் நடப்பதற்காக, அதாவது மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவு சரியா இருப்பதற்காகவும் தேவனுக்கும் மனுஷனுக்கும் இருக்க வேண்டிய உறவு சரியா இருப்பதற்காக முதலாவது நபனா எழுதுகிறதை சீனாய் மலையில எழுதுகிறதை யாத்ராகமம் முப்பத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். இரண்டாவதாக தானியேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனமும் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, திரும்ப சொல்றேன், தானியேல் ஐந்து ஐந்து இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, நேபுகாத் நேச்சார், ஒரு நிமிஷம், நேபுகாத் நேச்சார் பாருங்க, தேவாலயத்தை இடித்து தேவாலயத்தில் இருக்கிற பனிமூட்டுகள், பனிமூட்டுகள்னா ஆசாரிய ஊழியத்திற்கென்று பயன்படுத்தப்படுகிற தேவாலயத்தின் பரிசுத்தமான பொருட்களை பாபிலோனுக்கு கொண்டு போயிட்டார். அவருடைய பேரனாய் காணப்படுகிற இந்த பெல்தாஷ் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய விருந்தை உண்டாக்கி, பெரிய விருந்து என்று சொன்னா ஒரு மொடக்கு குடிச்சாவே அதிகமான போதை ஏறுகிற ஒரு பெரிய விருந்தை உண்டாக்கி, அதாவது தேவாலயத்தினுடைய பனிமுட்டுகள், தேவாலயத்துடைய அதாவது ஆலயத்தினுடைய பொருட்களில் என்ன பண்ணா மதுபானம் ஊற்றி குடிக்கிறாரு. அப்போது கர்த்தர் என்ன பண்ணா அவருக்கு ஒரு தீர்ப்பை எழுதுகிறார். வாசிக்கலாமா? ம்.
அந்நேரத்திலே மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்குக்கு எதிராக ராஜ அரண்மனையின் சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிற்று.
அந்நேரத்தில் ஆ ஆ ஆ பாருங்க தேவ பிள்ளைகளே, தேவாலயத்தின் பொருளை அவன் தீட்டுப்படுத்த நிமித்தமா மனுஷ விரல்கள் போல கர்த்தருடைய விரல் ஒன்று தோண்டி சாந்து பூசப்பட்ட ஒரு சுவற்றில மெனே மெனே தெக்கல் உப்பார்சின் என்று நம்மனை எழுதப்படுகிறத பார்க்கிறோம். இங்க என்ன எழுதுறன்னா, பாபிலோன் ராஜ்யம் முடிவுக்கு வருது என்று கர்த்தர் நம்மனை தீர்ப்பு எழுதுகிறார். எப்பவுமே பரிசுத்தத்தை கெடுக்கிற காரியம் ஊழியத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, பாருங்க, தனிப்பட்ட மனுஷனுக்குள்ளும் வருமானா கர்த்தர் அங்கு எதை எழுதுவார்னா முடிவை எழுதுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். மூன்றாவதாக தேவ பிள்ளைகளை இறுதியாக யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை இயேசுவினிடத்துல கொண்டு வராங்க. ஆண்டவர் குனிந்து தரையில எழுதினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. சார், மூன்று இடங்களை எழுதினார். தேவ பிள்ளைகளை நீங்க இப்ப எடுத்துக்கலாமா? யோவான் சுவிசேஷ புத்தகம், யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நீங்க ஏழாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசித்து பார்ப்போமானா, பின்பு அவரவர் தங்கள் வீடுகளுக்கு போனார்கள்னு இருக்கும். இங்க சனகெரிப் சங்கத்துல இயேசு கிறிஸ்து குறித்து ஒரு விசாரணை நடக்குது. அந்த விசாரணை முடிந்த உடனே அவரவர்கள் தங்கள் வீட்டுக்கு போனாங்க. இயேசுவை யாரும் கூப்பிடல. எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல அவர் ஒலிவ மலைக்கு போனார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒலிவ மலையில போயிட்டு கர்த்தனவன்னா இரவு முழுவதும் ஜெபித்து மறுநாள் காலையில திரும்பி தேவாலயத்துக்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்துல வந்தார்கள். அவர் வந்து உட்கார்ந்து அவர்களுக்கு என்ன பண்ணினாராம்? உபதேசம் பண்ணினார் என்று சொல்லி இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தேவாலயத்துல வந்து உட்கார்ந்து உபதேசம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. எங்க உட்கார்ந்து உபதேசம் பண்ணினார் என்று சொன்னா, அதே யோவான் சுவிசேஷ புத்தகம் தேவாலயத்துல தான் உட்கார்ந்து உபதேசம் பண்றாரு. தேவாலயத்துல எந்த பகுதியில கர்த்தர் உட்கார்ந்து உபதேசம் பண்ணுகிறார் என்று சொன்னா இருபதாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா? எட்டு இருபது.
எட்டு இருபது.
தே- தேவாலயத்திலே இயேசு உபதேசம் பண்ணுகிறது போது தரும பெட்டியில் இருக்கும் இடத்தில் இந்த வசனங்களை சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, இங்க கவனிக்கலாம்.
அவருடைய வேளை இன்னும் வராதபடியினால்.
எங்க உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணினார் என்று சொன்னா, தர்ம பெட்டி இருக்கிற ஸ்தலத்தண்டையில உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து வருக வந்திருந்த ஜனங்களுக்கு என்ன பண்றாராம்? உபதேசம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, தேவாலயத்துல பதிமூன்று காணிக்கை பெட்டிகள் இருக்கும். அதாவது பண்டிகை நாட்கள்ல வருகிற அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு காணிக்கை பெட்டியும் ஒவ்வொரு காரியத்துக்காக வைக்கப்பட்டிருக்கும். ஆண் குழந்தை பிறந்தது பொருத்தனை பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஒரு காணிக்கை பெட்டி இருக்கும். வயல்ல விளைச்சல் நல்லா கிடைச்சிருக்கும், அதுக்கு ஒரு காணிக்கை இருக்கும். வியாதிப்பட்டு இருக்கிறான், கர்த்தர் அவனுக்கு சுகம் கொடுக்கிறாரு, அதுக்கு சுகமானதுக்காக காணிக்கை செலுத்துவாங்க. பொருத்தனை காணிக்கை. இது போல பல அது பதிமூன்று காணிக்கை பெட்டிகள் என்ன பண்ணா இருக்கும். அந்த பதிமூன்று காணிக்கை பெட்டிகளை காணிக்கை நம்ம செலுத்துவர்களாக காணப்படுவாங்க. பண்டிகைக்கு வருகிற ஜனங்க பண்டிகைக்கு வருகிற ஜனங்க தீவெட்டிகளை கையில கொண்டு வருவாங்க. அந்த தர்ம பெட்டி பக்கத்துல என்ன இருக்குதுன்னா, அணையா விளக்கு ஒன்று இருக்கும் தேவாலயத்துல. இந்த பண்டிகைக்கு வருகிறதான ஜனங்க கையில ஒலிவை எண்ணெயும் இன்னொரு கையில அதாவது தங்கள் தீவெட்டிகளும் கொண்டு வந்து கொண்டு வருகிற ஒலிவை எண்ணெயை அலை அணையா விளக்கா இருக்கிற அதில் ஊற்றிட்டு எரியாத தங்களுடைய தீவெட்டி விளக்கு என்ன பண்ணா, அணையாது இருக்கிற தீவெட்டியில் என்ன பண்ணா ஏற்றிக்கணும் என்ன பண்ணா எல்லாரும் கடந்து போவர்களாக காணப்படுவாங்க. ஆமே. பாருங்க, தங்கள் வழுக்க என்ன பண்ணா எரிய வைத்து கொண்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல இயேசு இருக்கும் போதுதான் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு விபச்சார ஸ்திரியை இயேசுவிடத்துல என்ன பண்ணா கொண்டு வராங்க. முதலாவது சொன்னேன், இயேசு கிறிஸ்து எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? தர்ம பெட்டி. அந்த தர்ம பெட்டிக்கு பக்கத்துல என்ன இருக்குது? அணையா விளக்கு இருக்குது. வருவாங்க, எண்ணெயை பண்டிகைக்கு வருகிற ஜனங்க அதில் விளக்கு எண்ணெயை ஊற்றி தங்க கொண்டு வருகிற எரியாத விளக்கை அந்த அணையா விளக்கில் நம்ம ஏற்றிக்கணும் நம்ம போயிடுவாங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து தான் இயேசு கிறிஸ்து நம்ம உபதேசம் பண்றார். தேவ பிள்ளைகளை, இந்த இப்போதான் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு விபச்சார பெண்ணை இயேசுவிடத்துல கொண்டு வராங்க. எதற்காக இயேசுவிடத்துல கொண்டு வராங்க என்பதை எட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டு இருக்குது, கவனிக்கலாம். மன்னிக்கணும், எதிர் எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா ஆறாம் வசனத்துல சுட்டப்பட்டு இருக்குது. அவர் மேல் குற்றம் சுமத்தும்படியாக என்ன பண்ணனா காரணம் செய்யும் பொருட்டாக என்ன பண்ண இயேசுவை இயேசுவை குற்றப்படுத்தும்படியாக. தேவ பிள்ளைகளே, அந்த பெண்ணை தண்டிப்பதற்காகவோ அல்லது லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, அதாவது ஒரு பெண்ணிடத்துல விபச்சாரம் செய்வார்கள்னா அவர்கள் இருவரையும் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று வேத வசனம் இருக்குது. இவங்க கொண்டு வந்தது அந்த பெண்ணை தண்டிப்பதற்காகவோ அல்லது வேத வசனத்தை நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காக இயேசுவினிடத்துல கொண்டு வரல. கர்த்தரை குற்றப்படுத்தணும். இதுக்காக தான் அந்த கையங்களவுமாய் பிடிக்கப்பட்ட அந்த விபச்சார ஸ்திரீ இயேசுவிடத்துல நம்ம கொண்டு வராங்க. தேவ பிள்ளைகளே, அந்நாட்களில் விபச்சாரம் எப்படி செய்வார்கள் என்பதை உங்களுக்கு அநேக முறை சொல்லியிருக்கிறேன். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் ஒன்று ராஜாக்களின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினேழு வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, விபச்சாரம் செய்கிறவர்கள் எப்படி செய்வாங்கன்னா ஒரு குழுவா இருப்பாங்க. விபச்சாரம் செய்கிற பெண்கள் ஒரு குழுவா இருந்து ஒரு இடத்துல தங்கி இருந்து என்ன பண்ணா வருகிற ஆண்கள் இடத்துல என்னன்னா பாவம் செய்வாங்க. உள்ள ஒரு ஆணு போவானா அடுத்த ஒரு ஆணு என்ன பண்ணா வெளியில என்ன பண்ணா அவளுக்காக காத்திருப்பான். இப்படிதான் என்ன பண்ணா விபச்சாரத்தை என்ன பண்ணா செய்வாங்க. ஆகவேதான் கையும் களவுமா இவளை எப்படி பிடித்தாங்கன்னா, அவளிடத்துல போனவனும் கவனிக்கலாம், அவளுக்கு அவளிடத்துல போவதற்காக காத்திருக்கணவன் தான் என்ன பண்ணனா கையும் களவுமாய் அவளை பிடித்து கொண்டு இயேசுவிடத்துல நம்ம கொண்டு வராங்க. அல்லேலூயா. யார் யார் அவளிடத்துல போனாங்கன்னு சொன்னா தேவ பிள்ளைகளே, சரித்திர குறிப்புகளும் வேத வசனமும் என்ன சொல்லுகிறதுனா, ஆலய அதிகாரிகளும் ஆயக்காரனும் பரிசேயனும் பாருங்க அவளிடத்துல பிரவேசித்தவர்களாக இருந்தாங்க. ஆகவே தான் அவளை எப்படி க பிடிக்க முடிஞ்சது? கையும் களவுமா நாம பிடிக்க முடியும். திரும்ப சொல்றேன், குழப்பிக்கொள்ள வேணாம். எப்படி அவங்க செய்வாங்கன்னு சொன்னா ஒரு குழுவா செய்வாங்க. உள்ள ஒருவன் போவான், இன்னொருத்தன் வெளியே காத்திருப்பான் ஒரு இடத்துல பிரவேசிப்பதற்காக. அப்படி இருக்கும்போது தான் அவளை எப்படி பிடிக்கிறாங்க? கையும் களவும் பிடிச்சவனே யாருன்னு சொன்னா அவளிடத்துல பிரவேசித்தவனும் அவளோடு பிரவேசிக்க முடிய காத்திருக்கிறவனும் தான் அவளை கையும் களவுமா பிடித்து கொண்டு இயேசுவினிடத்துல என்ன பண்ண கொண்டு வராங்க. அல்லேலூயா. எதுக்காக கொண்டு வராங்க? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றவா? அவளை தண்டிக்கவா? இல்லை, இயேசு கிறிஸ்துவ குற்றப்படுத்தும்படியா என்ன பண்ண கொண்டு வராங்க. கொண்டு வந்தவொடனே எட்டாம் வசனத்துல ஏசப்பா என்ன பண்றாரு பாருங்க. எட்டாம் வசனம்.
அவர் மறுபடியும் குனிந்து
அவர் மறுபடியும் குனிந்து, சரி கவனிக்கலாம், ஏழாம் வசனத்துல அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டு இருக்கையில் அவர் குனி அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவான் என்று சொல்லி மறுபடியும் அவர் குனிந்து தரையில் என்ன பண்ணாராம்?
தரையிலே எழுதினார். எழுதி.
எழுதினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் கொஞ்சம் வேகமாக எடுத்துக்கலாம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை எடுத்துக்கலாம். பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை எடுத்துக்கலாம். இயேசு குனிந்து என்ன எழுதினார் என்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, நீங்கள் அங்கே வாசித்து பார்ப்பேன்னா யாத்திராகமம் யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்போம்னா அங்கே யார் யார் இருந்தாங்கன்னா வயதானோர் அநேகர், சிறுவர் எல்லாரும் அந்த இடத்துல நம்ம இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எல்லாரும் இயேசுனுடைய உபதேசத்தை கேட்டுன்னு இருக்கிறாங்க. சிறு பிள்ளைகளும் இருக்கிறாங்க, வயதானவங்களும் இருக்கிறாங்க, வாலிபர்களும் இருக்கிறாங்க. எல்லாரும் இயேசுனுடைய உபதேசத்தை கேட்டுக்கின்னு இருக்கிறாங்க. இப்போ இவளை கையங்கலமாக பிடித்து கொண்டு வந்து பாருங்க, இவளை கல்லெறியப்பட வேண்டும் என்று சொன்ன உடனே கர்த்தர் குனிந்து என்ன பண்ணாராம், எழுதினார் என்று சொல்லப்படு. என்ன எழுதினார்னா தேவ பிள்ளைகளை, இரண்டாவது முறையும் கர்த்தர் என்ன எழுதினார்னா, முத முறை என்ன எழுதினார் என்பதை கொஞ்சம் வாசிக்கலாமா? பதினேழு பதிமூணு பதி பதினேழு பதிமூணு எரேமியா.
இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும்
ஆ ஆ ஆ பாருங்க, உம்மை விட்டு விலகிற யாவரும் வெட்கப்படுவாங்க.
வெட்கப்படுவார்கள். அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியால் உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின்
கர்த்தரை விட்டு விலகி போனபடியா உம்மை விட்டு அகன்று போகிறவர்களை பாருங்க, கர்த்தரை விட்டு அகன்று போகிற பாவம் செய்கிறவருடைய பெயரை கர்த்தர் எதை எழுதுறான்னா புழுதில எழுதுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
பெயர் புழுதியில் எழுதப்படும்.
தேவ பிள்ளைகளே, யாரெல்லாம் இந்த ஆலயத்தை விட்டு அகன்று போவார்கள் என்று சொல்லி கர்த்தர் குனிந்து நபனை எழுதுகிறார். இரண்டாவது முறை யார் எப்படி எழுதுறார்னா, யார் யார் அகன்று போவார்கள் என்று எழுதுகிறார். தேவ பிள்ளைகளே, வந்து பார்க்குறாங்க, தன்னுடைய பெயர் அந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்குது. நான் கர்த்தரை விட்டு விலகினவன். யாரெல்லாம் தேவனை விட்டு விலகி போகிறானோ, பாவம் செய்கிறவன் ஒருத்தரும் தேவனிடத்துல இருக்க முடியாது. நீங்க சங்கீதம் தொண்ணூறு எட்டை கொஞ்சம் வாசிடுங்க, தொண்ணூறு எட்டை கொஞ்சம் வாசிடுங்க. தொண்ணூறு எட்டு தொண்ணூறு எட்டு சங்கீதம், மோசே எழுதின சங்கீதம் தொண்ணூறு எட்டை கொஞ்சம் வாசிக்கலாமா? தொண்ணூறு எட்டு தொண்ணூறு எட்டை வாசிக்கலாம்.
எங்கள் அக்கிரமங்களை உங்க உங்க உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர்.
எங்கள் அக்கிரமங்களை கவனிக்கலாம். அதை திரும்ப தெளிவா வாசிங்க, தெளிவா வாசிங்க.
எங்கள் அக்கிரமங்களை
எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பதாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை
உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர்.
வெளிச்சத்துல நிறுத்தினீர் என்று மோசே சொல்றாரு. பாருங்க, எங்கள் எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பதாகவும் எங்கள் அந்தரங்க அந்தரங்க பாவங்களை வெளிச்சத்திலையும் கொண்டு வந்து நிறுத்தினீர் என்று சொல்றார். இதை தான் கர்த்தர் எழுதுறாரு. யாரெல்லாம் இவளிடத்துல பாவம் செய்தாங்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அகன்று போவார்களோ அவர்களுடைய பெயரை தான் கர்த்தர் குனிந்து நபனா புழுதியில எழுதுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது கர்த்தர் என்ன எழுதுறான்னா, நீ மனம் திரும்ப வேணா, உன் பெயரை நான் ஜீவ புஸ்தகத்துல எழுதுவேன் என்று எழுதுகிறார். மனம் திரும்பி பரிசுத்தமா உண்மையா கர்த்தரிடத்துல கற்றுக்கொள்ளுகிற கேட்கிற வசனத்தின்படி யாரு நடக்கிறார்களோ அவர்களுடைய பெயரை தாங்க கர்த்தர் ஜீவ புஸ்தகத்துல எழுதுவாரு. பெரிய பரிசுத்தமானா இருக்கட்டும், கவனிக்கலாம், சாதாரண விசுவாசியா இருக்கட்டும், அன்றாடம் சிறு சிறு ஊழியம் செய்கிற ஆட்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பாவம் செய்தால் அவன் பாவிதான். இவங்க பெரிய ஊழியம் செய்கிறாங்க, வேதத்தை நல்லா போதிக்கிறாங்க, தானம் தர்மம் பண்ணுறாங்க, இவங்களுடைய பாவம் பண்ணி இல்லை, பாவம் செஞ்சால் பாவம் தான். அல்லேலூயா. பாவம் செய்கிறவனுடைய பெயரை கர்த்தர் எங்கே எழுதுறாருன்னா, அதாவது தேவனை விட்டு விலகி போகிறருடைய அகன்று போகிறருடைய பெயரை கர்த்தர் எதில் எழுதுறாரு? புழுதில எழுதுனா நிற்காதுங்க, அது கலைஞ்சிடும். அவன் அவன் நரகத்துக்குரிய பாத்திரவான் என்று கர்த்தர் அவனை புழுதில எழுதுகிறார். ஆமே. ஆனா மனம் திரும்ப வேணா உன் பெயரை கர்த்தர் எங்க எழுதுகிறாராம்? ஜீவ புஸ்தகத்துல எழுதுகிறேன் என்று கர்த்தர் தீர்ப்பு எழுதுகிறார். எல்லாரும் பார்க்குறாங்க பாருங்க, கல்லெல்லாம் போட்டு எல்லாரும் போயிட்டாங்க. போன பிற்பாடு பத்தாம் வசனத்துல என்ன சொல்லப்படுது பாருங்க, யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல
இயேசு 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 நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே?
காணாமல்
ஒருவனாயிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவனை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க தீர்க்கிறதில்லையே, நீ போ, இனி நீ பாவம் இனி பாவம் செய்யாதே என்றார்.
தீர்க்கிறதில்லை, நீ போ. அல்லேலூயா. கவனிக்கலாம், இவளுக்காக இங்க பரிந்து பேசுற கர்த்தரு, இவ பாவி என்று கர்த்தருக்கு தெரியும். கவனிக்கலாம், உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி வந்தவங்க யாரு? எல்லாரும் போயிட்டாங்க ஆண்டவரே, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, இனி பாவம் செய்யாதே போ என்று கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை பாருங்க, இனி போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்றார். இதனுடைய பொருள் என்னன்னா, இயேசு கிறிஸ்து எங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாரு? தர்ம பெட்டி பக்கத்துல அணையாத விளக்காய் இருக்கிற பக்கத்துல உட்கார்ந்து கர்த்தர் உபதேசம் பண்றார். அணைந்து காணப்படுகிற இவளுடைய விளக்கை, இவளுடைய வாழ்க்கையை கர்த்தர் அந்த இடத்துல ஏற்றி அனுப்புகிறார். இனி இந்த வெளிச்சத்துல நடு, கர்த்தருடைய வெளிச்சத்துல நடு, வேத வசனத்தின்படி நடு, நீ பிரகாசிப்ப என்று கர்த்தர் அனுப்புகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, தலைமை விளக்காய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பாருங்க, பண்டிகை நாட்களை கொண்டு வருகிற தீவெட்டிகளை எப்படி அந்த தலைமை விளக்கில் தங்களுடைய விளக்கை ஏற்றி கொண்டு போவார்களோ, அணைந்து காணப்படுகிற இந்த அம்மாவுடைய வாழ்க்கையை, இவங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் அணையா விளக்காய் இருக்கிற இயேசுவானவர் இவங்களுடைய விளக்கை அதை கர்த்தனவன எரிய வைக்கிறத பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. ஆமாங்க, எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும், அவன் கஞ்சா கஞ்சா பிடிக்கிறனா இருக்கட்டும், மதுபான பிரியனா இருக்கட்டும், விபச்சார வேசிக்கல்லனாக இருக்கட்டும், தேவன் அறியாத போது அவன் எப்படி இருந்தாலும் உலகமே அவனை தீர்த்து இருக்கலாம். பாருங்க, அவன் அணைந்து போனவன், இனி அவனால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லி. ஆனால் கர்த்தரிடத்துல வருவானா அந்த அணைந்த விளக்கை என் தேவனாகி கர்த்தர் ஏற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இது முடிந்த பிற்பாடு தான் பனிரெண்டாம் வசனத்துல கர்த்தர் சொல்றார் பாருங்க, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றும் இருளில் நடவாமல் ஒளியை அடைந்திருப்பான் என்றார். அல்லேலூயா. அதனால கர்த்தர் ஏற்றுக்கணுங்க. நமக்கு ஆண்டவர் அனுதினம் வெளிச்சம் கொடுக்கிறார். அந்த வெளிச்சத்துல நடந்தாதான் நம்முடைய பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கும். ஆறு ஆலயத்துக்குள்ள வந்தோம், சத்தியத்தை அறிந்தோம், ஊழியம் செஞ்சீங்கன்னா அணைந்த விளக்கா இருக்குமானா யாருக்குங்க பிரயோஜனம்? நம்ம பிரயோஜனம் இல்லைங்க. ஆண்டவர் சொல்றார், நீ மலை மேல இருக்கிற பட்டணம், நீ எரி நீ பிரகாசிக்கிற பட்டணம் என்று கர்த்தர் சொல்றார். அதனால நெறிந்த நாணலை கர்த்தர் முறிக்க மாட்டார். மங்கி எரிகிற திரி அணையாத தேவன். அதனால ஒரு நாட்கள்ல அணைந்து காணப்பட்டோம். கர்த்தர் நம்மளை ஏற்றி வைத்திருக்கிறார். அவர் தலைமை விளக்குங்க. நம்ம சாதாரண ஒரு சின்ன விளக்கு நம்மளை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணியிருக்கிறார், ஏற்றி இருக்கிறார். அந்த விளக்கை அணைக்கவோ அல்லது அந்த விளக்கை நம்ம அதாவது பிரகாசிக்க பண்ணாமோ காணப்படுவோம்னா கர்த்தர் நிச்சயமா நம்மளை விசாரிப்பார். அதனால தான் சொல்றார், நானே உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், ஒருவன் என்னை பின்பற்றுவானானா அவன் இருளில நடவான் என்று சொல்றார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்த பிற்பாடு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தான அபிஷேகத்தை பெற்று இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் ஆண்டவர் கொடுக்கிற வெளிச்சத்துல நடந்தால் தாங்க நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கும். இல்லைன்னா ஆண்டவர் எதில் எழுதிடுவார்? புழுதில் எழுதிடுவார். முழங்கால் படி இல்லாமா? முழங்கால் படி இல்லாம். மாலையில சுத்திகரிப்பு ஆராதனை இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லாரும் வாங்க, ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஆராதனை இருக்குது.
வேலூர் பகுதியில் இருக்கிற ஊழியத்துக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. அங்கே சீக்கிரத்தில் சபை கட்டப்படணும். ஜெபிக்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்நாளில் ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை பார்க்க என் தகப்பனே நீங்கள் பாராட்டி நம்முடைய இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். ஓ, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறையா. வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அன்றே கான்ஃபரன்ஸ் லைனில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அன்றே யூடியூப்ல கேட்க போகிற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வதிங்க. உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாதீர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord.